இந்த வெயிலுக்கு குளுகுளுன்னு கம்மங்கூழ் ரெடி பண்ணலாங்க. இந்த கம்மங்கூழுக்கு சுண்டக்காய் வத்தல், மோர் மிளகா வத்தல் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு கிண்ணத்தில் ரெண்டு டம்ளர் தோல் எடுத்த சுத்தம் பண்ண கம்பை ஊற வச்சு கழுவிடலாங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்து நல்ல தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சு மூடி வச்சுட்டு ஒரு மண் சட்டியில் ரெண்டு லிட்டருக்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க விடலாம். எல்லோரும் குக்கரில் வைப்பாங்க, நான் எப்போவுமே மண் சட்டியில் தான் கம்மங்கூழ் செய்வேங்க. மண் சட்டியில் கம்மங்கூழ் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ கம்பு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இது தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மாவு மாதிரி இல்லாமல் ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கலாங்க. மாவு மாதிரி அரைச்சிங்கன்னா குக்கரில் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மண் சட்டியில் அடி பிடிச்சிருங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். மண் சட்டியில் இருக்கிற தண்ணி கொதிச்சிச்சுங்க. நம்ம அரைச்சிட்டு வந்த கம்பை அதில் போட்டுக்கலாம். மண் சட்டியில் வைக்கிறப்ப தண்ணி இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா தான் கம்பை போடணும். கம்பை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. கலந்து கொடுக்காம இருந்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். அடிக்கடி இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருக்கணுங்க. இந்த மண் சட்டியில் செய்கிறப்போ இதனோட இந்த கம்மங்கூழோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குக்கரில் வைக்காமல். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா வற்றி வெந்து வந்துட்டுருக்கு. கம்பு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கம்பு ஓரளவுக்கு வெந்திருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டேங்க. பாருங்கள், கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சான்னு பார்க்கலாங்க. ஏன்னா ஆறுனதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். இது நைட்டே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்க முடியுங்க. தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. காலையில் கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கம்மங்கூழோட பெரிய வெங்காயமாக சின்ன வெங்காயமாக சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு கூட மல்லித்தழை கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.